அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அப்படிங்கிற லெசன் தான். எட்டாம் வகுப்பில் இந்த லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்குண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு மூன்று பாகமாக வெளியிட போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது, ஒரே வீடியோ பதிவாக கொடுக்க முடியாது அப்படிங்கிறதால மூணு வீடியோக்களாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ எல்லா வீடியோக்களையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சரியானதை தேர்ந்தெடு. பதினைந்தாம் நூற்றாண்டில் நில வழியாகவும் கடல் வழியாகவும் புதிய நிலவியல் கண்டுபிடிப்புகளின் சகாப்தமாக ஐரோப்பியா விளங்கியது ஐரோப்பா விளங்கியது. ஓகேங்களா? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த வாஸ்கோடகாமா ஐரோப்பாவிலிருந்து இந்தியா வருவதற்கான புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கிறார். இத்தகைய புதிய நிலவியல் கண்டுபிடிப்புகளின் முக்கிய நோக்கம் வணிகத்தின் மூலம் அதிக லாபம் ஈட்டுவதாக அப்போ இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல் கூற்றும் சரி, இரண்டாவது கூற்றும் சரி, மூன்றாவது கூற்றும் சரியாக தான் இருக்குது. ஓகேங்களா? மூன்றுமே சரியாக இருக்குது. அடுத்த வினா, வங்காள நவாப் அலிவர்த்தி கான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் இறந்த பின்பு டேஷ் புதிய நவாபாக வங்காளத்தின் அரியணை ஏறினார். வங்காள நவாப்பான அலிவர்த்தி கான் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறில் இறக்குறாரு. அதுக்கப்புறம் புதிய நவாபா வங்காளத்துக்கு வந்தவர் யார்? ஆன்சர் சிராஜ் உத்தௌலா. சிராஜ் உத்தௌலா அப்படிங்கிறவர் தான். டேஷின் படை வீரர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை சிறைபிடித்து கல்கத்தாவின் வில்லியம் கோட்டையில் காற்று புகாத இடத்தில் அடைத்தனர். யாருடைய படை வீரர்கள் நூற்றி நாற்பத்தாறு ஆங்கிலேயர்களை சிறைபிடித்து கல்கத்தாவின் வில்லியம் கோட்டையில் காற்று புகாத இடத்தில் அடைத்தனர்? சிராஜ் உத்தௌலாவோட உத் தௌலாவோட படை வீரர்கள். இருட்டறை துயரச் சம்பவத்தில் உயிரிழந்த ஆங்கிலேயர்களின் எண்ணிக்கை என்ன? இருட்டறை துயரச் சம்பவத்தில் உயிரிழந்த ஆங்கிலேயர்களின் எண்ணிக்கை என்ன? நூற்றி இருபத்தி மூன்று. நூற்றி இருபத்தி மூன்று. அடுத்து பாருங்க, இருட்டறை துயரச் சம்பவம் எப்போ நடந்துச்சு? இருட்டறை துயரச் சம்பவம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு. அலிநகர் உடன்படிக்கை எப்போ போட்டாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு பிப்ரவரி ஒன்பதில். பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு நடந்துச்சு. பக்சர் போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் நடந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் நடந்துச்சு. ஆங்கிலேயரின் வில்லியம் கோட்டை சிராஜ் உத்தௌலாவிடம் சரணடைந்த ஆண்டு என்ன? ஆங்கிலேயரின் வில்லியம் கோட்டை சிராஜ் உத்தௌலாவிட்ட சரணடைந்த ஆண்டு என்ன?
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஜூன் இருபது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஜூன் இருபது. சிராஜ் உத்தௌலா மற்றும் ராபர்ட் கிளைவ் ஆகியோரின் இடையே நடைபெற்ற உடன்படிக்கை என்ன? சிராஜ் உத்தௌலா மற்றும் ராபர்ட் கிளைவ் ஆகியோரின் இடையே நடைபெற்ற உடன்படிக்கை அலிநகர் உடன்படிக்கை. அலிநகர் உடன்படிக்கை. பிரெஞ்சு குடியேற்றமான சந்திர நாகூரை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய ஆண்டு என்ன? பிரெஞ்சு குடியேற்றமான சந்திர நாகூரை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய ஆண்டு மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு. மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு. பிளாசி போரானது சிராஜ் உத்தௌலா பிரெஞ்சு கூட்டணிக்கும் மற்றும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் இடையே டேஷாம் ஆண்டு நடைபெற்றது. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு ஜூன் இருபத்தி மூன்று. டேஷின் வெற்றிக்கு பின்னர் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி இந்தியாவில் வலுவடைந்தது. எந்த வெற்றிக்கு பின்னர் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி இந்தியாவில் வலுவடைஞ்சது? வங்காள வெற்றிக்கு பின்னர். எந்த போரின் வெற்றி ஆங்கிலேயரது அரசியல் அதிகாரத்தை இந்தியாவில் தொடங்கி வைத்தது? எந்த போரோட வெற்றி ஆங்கிலேயரது அரசியல் அதிகாரத்தை இந்தியாவில் தொடங்கி வச்சது? பிளாசி போர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிளாசி போருக்கு பின் டேஷ் பகுதிகளில் ஆங்கிலேயர்கள் தடையில்லா வணிக உரிமையை பெற்றனர். ஆன்சர் வங்காளம், பீகார், ஒரிசா. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு பிளாசி போருக்கு பின் இந்த உரிமைகளை வாங்குறாங்க. பிளாசி போருக்கு பின் வங்காளத்தின் புதிய நவாபாக அரியணை ஏறியவர் யார்? பிளாசி போருக்கு பின் வங்காளத்தின் புதிய நவாபாக அரியணை ஏறியவர் யார்? மீர் ஜாஃபர். மீர் ஜாஃபர். ஆங்கிலேயர்கள் மீது மீர் ஜாஃபரை பதவியிலிருந்து நீக்கி டேஷ் என்பவரை வங்காளத்தின் புதிய நவாபாக ஆக்கினர். ஆங்கிலேயர்கள் மீர் ஜாஃபரை பதவியிலிருந்து நீக்கி டேஷ் என்பவரை வங்காளத்தின் புதிய நவாபாக ஆக்கினாங்க. ஆன்சர் மீர் காசிம். டேஷ் என்று அழைக்கப்படும் சுங்கவரி விலக்கு ஆணையை தவறாக பயன்படுத்திய ஆங்கிலேயர்கள் மீது மீர் காசிம் கோபமடைந்து கலகத்தில் ஈடுபட்டார். கலகத்தில் ஈடுபட்டார். அதாவது ஒரு வரிமுறை இருக்குது, ஓகேங்களா? அந்த பேரில் அழைக்கப்படுற சுங்கவரி விலக்கு அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தவறாக பயன்படுத்தின ஆங்கிலேயர்கள் மீது மீர் காசிம் கோபமடைந்து கலகத்தில் ஈடுபடுறாரு, எதிர்க்கிறாரு, ஓகேங்களா? அப்போ தஸ்தக் அப்படிங்கிற சுங்கவரி, ஓகேங்களா? தஸ்தக். சுஜா உத்தௌலா மற்றும் இரண்டாம் ஷா ஆலம் ஆகியோருடன் சேர்ந்து டேஷ் என்பவர் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார். மீர் காசிம் என்பவர், ஓகேங்களா? சுஜா உத்தௌலா மற்றும் இரண்டாம் ஷா ஆலம் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. சரியானதை தேர்ந்தெடு. கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட ஒரு சிறிய நகரமே பக்சார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டில் பக்சார் போர் நடைபெறுது.
சுரா சுஜா உத்தௌலா, இரண்டா ஷா ஆலம், மீர் காசிம் ஆகியோர் ஆங்கில படை தளபதி ஹக்டர் மன்றோவால் தோற்கடிக்கப்படுறாங்க. பக்சார் போரின் முடிவில் மீர் ஜாஃபர் வங்காளத்தின் அரியணையில் அமர்த்தப்பட்டார். மீர் காசிம் மொக்க பண்ணதால் அப்புறம் மீர் ஜாஃபரே திருப்பி போடுறாங்க. ஓகேவா? இதில் எது சரி இந்த கூற்றுகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சரிதான், எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பிப்ரவரி இருபதில் நடந்த டேஷ் உடன்படிக்கையின்படி பக்சார் போர் முடிவுக்கு வந்தது. அலகாபாத் உடன்படிக்கை. எந்த நூற்றாண்டுகளில் மூன்று கர்நாடக போர்கள் இந்திய ஆட்சியாளர்களிடையே நடைபெற்றது? எந்த நூற்றாண்டில் மூன்று கர்நாடக போர்கள் இந்திய ஆட்சியாளர்களிடையே நடைபெற்றது? பதினெட்டாம் நூற்றாண்டு. அடுத்தது பொறுத்துக. வங்காளத்தில் இரட்டையாட்சி. வங்காளத்தில் இரட்டையாட்சி அப்படின்னா ராபர்ட் கிளைவ் வந்து கொண்டு வந்தார். முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நடந்துச்சு. இரண்டாம் கர்நாடக போர் நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் நடந்துச்சு. மூன்றாம் கர்நாடக போர் ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும் நடந்துச்சு. ஓகேவா? கர்நாடக நவாப் அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் இடையே டேஷில் அடையார் போர் நடைபெற்றது. அடையார் போர். ஓகேங்களா? அடையார் போர் யார் யாருக்கு நடந்துச்சு? கர்நாடக நவாப் அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் நடக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில் நடக்குது. டேஷ் தலைமையிலான மிகச்சிறிய பிரெஞ்சு படை மாப்பூஸ்கான் தலைமையிலான மிக வலிமை வாய்ந்த நவாப் படையினை தோற்கடித்ததுங்கிறாங்க. யாருடைய தலைமையிலான மிகச்சிறிய பிரெஞ்சு படை மாப்பூஸ்கான் தலைமையிலான மிக வலிமை வாய்ந்த நவாப் படையினை தோற்கடித்தது? Captain Paradise. Captain Paradise. முதல் கர்நாடக போர் டேஷ் உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. முதல் கர்நாடக போர் எந்த உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்துச்சு? ஐலா சப்பேல். ஓகேங்களா? ஐ லா சப்பேல் அப்படிங்கிற உடன்படிக்கை மூலமாக. ஐலா சப்பேல் உடன்படிக்கையின்படி பிரெஞ்சுக்காரர்கள் டேஷ் பகுதியை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்த. ஐலா சப்பேல் உடன்படிக்கையின்படி பிரெஞ்சுக்காரர்கள் எந்த பகுதியை ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கிறாங்க? ஆன்சர் சென்னை பகுதியை ஒப்படைக்கிறாங்க. கர்நாடகா மற்றும் ஹைதராபாத் பகுதிகளில் ஏற்பட்ட வாரிசுரிமை பிரச்சனையே டேஷ் கர்நாடக போருக்கு முக்கிய காரணமாக இருந்துச்சு. இரண்டாம் கர்நாடக போருக்கு முக்கிய காரணம். அடுத்தது சரியானதை தேர்ந்தெடு. கர்நாடக நவாப் பதவிக்கு அன்வாருதீனும் சந்தா சாஹிப்பும் உரிமை கோரினாங்க. ஹைதராபாத் நிசாம் பதவிக்கு நாசிர் ஜங்கும் முசாஃபர் ஜங்கும் உரிமை கோரினாங்க. தக்கான பகுதியில் பிரெஞ்சுக்காரர்கள் சந்தா சாஹிப்பிற்கும் முசாஃபர் ஜங்குக்கும் உதவினர். ஆங்கிலேயர்கள் அன்வாருதீனுக்கும் நாசிர் ஜங்குக்கும் உதவினாங்க. இதனால தான் அந்த கர்நாடக போர் அப்படிங்கிறது உருவாகுதுங்கிறாங்க. அப்போ இது இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரியாக இருக்குது. அனைத்துமே சரியாக இருக்குது. ஆம்பூரில் டேஷ் ஆண்டு நடைபெற்ற போரில் பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே, சந்தா சாஹிப், முசாஃபர் சங் ஆகியோரின் கூட்டுப்படைகள் கர்நாடக நவாப் அன்வாருதீனை தோற்கடித்தனர். எந்த ஆண்டு?
ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது ஆகஸ்ட் மூணு. சந்தா சாஹிப்பை பிரெஞ்சுக்காரர்கள் கர்நாடக நவாப் ஆக்கினர். அதற்கு ஈடாக டேஷ் பகுதியை சுற்றியுள்ள எண்பது கிராமங்களை வெகுமதியாக பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கினார். சந்தா சாஹிப்பை நவாப் ஆக்கினதுக்காக பிரெஞ்சுக்காரர்களுக்கு ஒரு எண்பது கிராமம் வந்து கொடுக்குறாரு. எதை சுற்றி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியை சுற்றியுள்ள எண்பது கிராமங்களை கொடுக்குறாரு. அடுத்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு. பிரெஞ்சுக்காரர்களால் நாசிர் ஜங் தோற்கடிக்கப்பட்டு முசாஃபர் சங் ஹைதராபாத்தோட நிசாமா ஆகிறார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முசாஃபர் சங் தன் மக்களால் கொல்லப்பட்டார். அதாவது மக்களால்னா தன்னுடைய மக்களாலே கொல்லப்படுறார், மகன்களால். நாசிர் ஜங் சகோதரர் சலபத் ஜங் பிரெஞ்சு படை தளபதி புஸ்லின் உதவியுடன் ஹைதராபாத் நிசாமா அதுக்கப்புறம் மாறுறாரு. இப்போ இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் அனைத்தும் சரி, இதுலேயும் அனைத்தும் சரியானதான். அன்வாருதீன் கொல்லப்பட்ட பின் அவருடைய மகன் முகமது அலி டேஷ் பகுதிக்கு தப்பி ஓடினார். அன்வாதி அன்வாருதீன் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்ட பின்பு அவருடைய மகனான முகமது அலி எந்த பகுதிக்கு தப்பி ஓடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு. சந்தாப் சாஹிப் எந்த பகுதியில் கொல்லப்பட்டு அன்வாருதீன் மகன் முகமது அலி ஆங்கிலேயரின் உதவியுடன் ஆற்காட்டு நவாப் ஆனார்? ஆன்சர் என்ன? திருச்சி. ஐரோப்பாவில் வெடித்த டேஷ் போர் இந்தியாவில் மூன்றாம் கர்நாடக போருக்கு இட்டு சென்றது. ஐரோப்பாவில் வெடித்த டேஷ் போர் இந்தியாவில் மூன்றாம் கர்நாடக போருக்கு இட்டு சென்றது. ஏழாண்டு போர் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. கோத்தேயு ஆங்கிலேயருடன் டேஷ் உடன்படிக்கை செய்து கொண்டார். கோத்தேயு அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயருடன் என்ன உடன்படிக்கை செய்து கொண்டார்? பாண்டிச்சேரி உடன்படிக்கை. அடுத்தது பொறுத்துக. அடையாறு போர் எப்போ நடந்துச்சு? அடையாறு போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில். ஆம்பூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்பதில், ஆற்காட்டு போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்னில், வந்தவாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் நடந்துச்சு. ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் டேஷ் உடன்படிக்கையின்படி மூலம் முடிவுக்கு வந்தது. உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்ததுங்கிறாங்க. ஆன்சர் பாரிஸ் உடன்படிக்கை. பாரிசு உடன்படிக்கை. மூன்றாம் கர்நாடக போரில் பிரெஞ்சு படைகளை வழிநடத்த டேஷ் என்பவரை பிரெஞ்சு அரசாங்கம் நியமித்தது. கவுண்டி லாலி அப்படிங்கிறவருடைய நியமித்தது பிரெஞ்சு அரசாங்கம். கர்நாடக பகுதியிலிருந்து ஆங்கிலேயரை விரட்ட தன்னுடன் இணையுமாறு புஸ்ஸிக்கு உத்தரவிட்டனர். ஆன்சர் என்ன? கவுண்டி லாலி. கர்நாடக பகுதியிலிருந்து ஆங்கிலேயரை விரட்ட தன்னுடன் இணையுமாறு புஸ்ஸிக்கு உத்தரவிட்டவர் கவுண்டி லாலி. டேஷில் நடைபெற்ற வந்தவாசி போரில் ஜெனரல் அயர்கூட் கவுண்டி லாலி தலைமையிலான பிரெஞ்சு படைகளை முற்றிலும் தோற்கடித்தார்.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி இருபத்தி ரெண்டில். ஹைதர் அலி டேஷில் மைசூர் சமஸ்தானத்தின் உண்மையான ஆட்சியாளரானார். ஹைதர் அலி டேஷில் எந்த ஆண்டு மைசூர் சமஸ்தானத்தோட உண்மையான ஆட்சியாளராக மாறுறாரு? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னில். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னில். அடுத்தது பொறுத்துக. ஐலா சப்பேல் உடன்படிக்கை. ஐலா சப்பேல் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணில். பாண்டிச்சேரி உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு. பாரிசு உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அடையாறு போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு. முதல் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணம் என்ன? முதல் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணம் அப்படின்னா ஆட்சி விரிவாக்கம் ஒரு காரணம், ஹைதர் அலியின் வளர்ச்சி ஒரு காரணம், பிரெஞ்சுக்காரர்களிடம் ஹைதர் அலி கொண்டிருந்த நட்பு ஒரு காரணம். ஸோ இதில் எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டையும் சொல்லலாம். ஹைதர் அலியோட வளர்ச்சியை சொல்லலாம், பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட ஹைதர் அலி நெருங்கி நட்பு வச்சிருந்ததால் சொல்லலாம். மற்ற ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கிடையாது. ஓகேவா? முதலாம் மைசூர் போரில் மராத்தியர், ஹைதராபாத் நிசாம், ஆங்கிலேயர்கள் ஆகியோர் இணைந்து டேஷுக்கு எதிரான கூட்டணியை ஏற்படுத்தினாங்க. ஹைதர் அலிக்கு எதிரான கூட்டணியை. சரியானதை தேர்ந்தெடு. தளபதி ஜோசப் ஸ்மித் உதவியுடன் ஹைதராபாத் நிசாம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் மைசூர் மீது படையெடுக்கிறார். ஆங்கிலேய படையை ஹைதர் அலி தோற்கடித்து மங்களூரை கைப்பற்றுகிறார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது மார்ச் ஹைதர் அலி மதராஸ் மீது படையெடுக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஏப்ரல் நாலில் ஆங்கிலேயர்கள் ஹைதர் அலியிடம் மதராஸ் உடன்படிக்கை செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியாக இருக்கும்? ஸோ இதுலேயும் அனைத்து கூற்றும் சரி, அனைத்து கூற்றும் சரியாக இருக்குது. இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணம் என்ன? இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணம் என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் செய்யப்பட்ட உடன்படிக்கையை ஆங்கிலேயர்கள் நிறைவேற்றவில்லை, அதனால தான் ஏற்படுது. மராத்தியர்கள் ஹைதர் அலி மீது படையெடுத்த ஆண்டு என்ன? மராத்தியர்கள் ஹைதர் அலி மீது படையெடுத்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்று. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்று. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் ஆங்கிலேய படைத்தளபதி சர் அயர்கூட் ஹைதர் அலியை டேஷ் என்ற இடத்தில் தோற்கடித்தார். ஆன்சர் பரங்கிப்பேட்டை மற்றும் போர்ட்டோனோவா. பரங்கிப்பேட்டை, போர்ட்டோனோவா. ஹைதர் அலி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் எந்த மைசூர் போரின் போது இறந்தார்? ஹைதர் அலி எப்போ இறக்குறாரு அப்படின்னு கேட்குறாங்க. எந்த போரில்? இரண்டாம் மைசூர் போர். இரண்டாம் மைசூர் போர். திப்பு சுல்தான் ஆங்கிலேய படைத்தளபதியான பிரிகேடியர் மேத்யூஸ் மற்றும் அவரது படை வீரர்களையும் கைது செய்த ஆண்டு என்ன? திப்பு சுல்தான் ஆங்கிலேய படைத்தளபதியான பிரிகேடியர் மேத்யூஸ் மற்றும் அவரது படை வீரர்களையும் கைது செய்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே டேஷ் உடன்படிக்கை கையெழுத்தானது. மங்களூர் உடன்படிக்கை. அடுத்து பாருங்க, ஸோ போர் நடந்த ஆண்டு.
முதல் ஆங்கிலேய மைசூர் போர் எப்போ நடந்துச்சு? முதல் ஆங்கிலேய மைசூர் போர் அப்படிங்கிறது எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும். இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் வந்து எண்பதுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும். மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் வந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும். நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பார்ட்டோட ஐம்பது வினாக்கள். அடுத்த செகண்ட் பார்ட்டோட ஐம்பது வினாக்கள் வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரே வீடியோவில் பார்த்தோன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். அதனால் அடுத்தடுத்து ரெண்டு பார்ட்டில் இந்த வீடியோவை நான் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம்லாம் வர லெசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு வீடியோவிலையும் நம்ம வந்து கொடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அதை பற்றி நீங்கள் ஒன்றும் இதாக வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ கொஷின்ஸ்னாலும் மேக்ஸிமம் ஒரு வீடியோவில் நம்ம வந்து கொடுத்துட்டு போயிடுவோம் டக்கு டக்குன்னு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு செகண்ட் பார்ட்டை பார்க்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.